Hi guys, welcome to my channel. ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோவே போட முடியலங்க. ரொம்ப வேலை அதிகம். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா உடம்பும் நல்லா இல்லைங்க. ரொம்ப உடம்பு வந்து பெயினாக இருக்குது எனக்கு. வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு வீடியோஸ் எதுவும் போட முடியல. ஏன்னா வீடியோஸ் எடுக்கணுன்னா கண்டிப்பாக ஒன் ஹவர் ஆகுது நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணணுங்க. அதே போல் குக்கிங் வீடியோ என்னால் போடவே முடியாது. குக் குக்கிங் வீடியோ போட்டால் வியூஸும் போக மாட்டேங்குதுங்க. அதனால தான் நான் குக்கிங் வீடியோ போடுறதில்ல. எல்லாருமே குக்கிங் வீடியோ போடுறாங்க, அதனால் வியூஸ்லாம் எதுவும் போடுறதில்ல, போகிறது கிடையாது. அதனால தான் வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம என்ன வேலைகள் செய்கிறோமோ அந்த இதெல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். ஷார்ட்ஸ் கூட எடுக்கிறது இல்லைங்க. ஒரு சில நேரத்தில் வந்து வெறுத்து போகுதுங்க. வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப மைண்டே வந்து டிப்ரெஷனில் இருக்குது எனக்கு. மைண்டே நல்லா இல்லை அப்படி தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து இப்போ நல்லா தூங்கணும் அப்படி தான் இருக்குது, நல்லா தூங்கிடணும் அப்படின்ட்டு. அதே சமயம் வந்து பார்த்திங்கனாக்கா வேலையும் இருக்குது. வேலை இருக்கிறதுனால எனக்கு தூக்கமும் வரமாட்டேங்குது. என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? நான் லீவ் போட்டாலுமே எனக்கு வேலை செய்கிறதுக்கு தான் அந்த அந்த லீவ் டேஸும் எனக்கு கரெக்டாக இருக்கும். அதுதாங்க. இன்றைக்கும் வந்து நேற்று கடை போட்டேன், நேற்றும் கடை போட்டேன். தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகுதுங்க. காலையில் ஆனதுமே திரும்ப வந்து நம்ம ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. பழைய வீட்டில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கா காலையில் பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து பாட்டி வந்து தேய்ச்சி வச்சுருவாங்க. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குங்க எனக்கு. பாட்டி வந்து நின்று ஒரு ஆறு மாதம் ஆக போகுது, வேலையை விட்டு நின்று ஆறு மாதம் ஆக போகுது. அதனால் பாத்திரம் தேய்க்கிற வேலையும் நான் தான் பார்க்குறேன். அப்படிங்கிறதுனால மைண்ட் வந்து டிப்ரெஷனாக இருக்குது. நிறைய ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குங்க. லேடிஸ் எல்லாருக்குமே அந்த டிப்ரெஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். மன உளைச்சலாக இருக்குது ரொம்ப. மைண்டே நல்லா இல்லைங்க. அதே போல் நமக்கு கமிட்மெண்ட்ஸ் வேறு அதிகம், ரொம்ப பொறுப்புகள் அதிகம் எனக்கு. அதனால என்னால் வந்து தொடர்ந்து வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து கடை வந்து லீவ்லாம் போட முடியாதுங்க. என்னால் கடையெல்லாம் லீவ் போட்டுட்டு இருக்க முடியாது. பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகணும்னா இந்த ஒரு வருஷம் கண்டிப்பாக போகணுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மழை காலத்துக்குள்ளார இருக்கிற ப்ராப்ளம் ஓரளவுக்கு நான் சால்வ் பண்ணணும். ஏன்னா போன மழை காலத்துக்கே வந்து பார்த்திங்கனாக்கா கடையில் வந்து சேல்ஸ் கிடையாது. சேல்ஸ் இல்லாததுனால கொஞ்சம் கடன் வாங்க சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுட்டோம் நம்ம. பாப்பாவோட காலேஜ் ஃபீஸு, அது இல்லாமல் வந்து போன வருஷம் பையனுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண செலவுகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு இப்போ வந்து கடன் வந்து கரு கழுத்தை நெரிக்குது அப்படிங்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் தான் நான் இப்போ இருக்கிறேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து கடைக்கு வந்து லீவ் போட முடியாது. அதனால தான் கண்டினியூஸாக போயிட்டுருக்கேன். அந்த ஹவுஸ் ஓனர், பழைய வீட்டு ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்திங்கனாக்கா அவர் வந்து பேலன்ஸ் அமௌண்ட்டை பற்றி ஒன்றுமே அவர் பேசலைங்க. அவர் ஏமாத்துறவர் அப்படி தான் நான் சொல்லுவேன். அவர் ஏமாற்றிட்டார் என்ன அப்படி தான் நான் சொல்லுவேன். அவர் நல்ல மனுஷன்லாம் கிடையாதுங்க. அவர் அவர் வந்து நம்பினவங்களை வந்து ஏமாத்துறவங்க அவங்கெல்லாம். புரியுதுங்களா? இருபத்தஞ்சாயிரரூபா வந்து என்னுடைய அமௌண்ட்டை வந்து பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. பெயிண்டிங்க்கு வந்து ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் போனாலுமே பேலன்ஸ் வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்கணும். அவங்க அதை கொடுக்கல. மனிதர்கள் வந்து இவ்வளவு தானா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. பணத்துக்காக அவங்களுடைய அந்த சுய கௌரவத்தையே இழந்துடுறாங்க. அப்படி தான் நான் சொல்லுவேன். நிறைய காசு பணம்லாம் இருக்குது அவங்கள்ட்ட. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா காசுங்கிறது வந்து ஒரு மனுஷனை வந்து எவ்வளோ ஆசையை தூண்டும் அப்படிங்கிறது வந்து இதன் மூலியமாக வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். மோசமானவங்கங்க. பணத்துக்காக அவங்கெல்லாம் என்ன வேணாலும் செய்வாங்க. அப்படி தான். பணம்னாக்கா இனிக்க இனிக்க பேசுவாங்க. அப்படி இல்லைனாக்கா அப்படியே ஒன்றுமே பேச மாட்டாங்க. அப்படி தான் நான் சொல்லுவேன். எனக்கு ஒரு நாள் நேரம் வரும்போது அவரை பற்றி நான் சொல்கிறேன். அந்த வீடியோ ஒன்று போடணுன்னு இருக்கேன். அந்த அன்னைக்கு அந்த அவங்க என்ன நம்மளை இது பண்ணாங்க, எப்படி பணம் நம்மளை ஏமாத்துனாங்க, அவங்க மச்சான் இருக்கான் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே அவன் அவன்லாம் ஒரு மனுஷனே கிடையாது அப்படி தான் நான் சொல்லுவேன். மனசு மனிதாபிமானமே இல்லாத ஆட்கள் அவங்கெல்லாம். அப்படி தான் நான் நினச்சிக்குவேன். சரி, அனுபவிப்பாங்க, அவ்வளோதான். நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், கண்டிப்பாக கடவுள் இருந்தாக்கா என் கண்ணு முன்னாடி காட்டணும், அவங்க அனுபவிக்கணும் அப்படி தான் நான் நினச்சிக்குவேன். ஏன்னா நம்ம வந்து கஷ்டப்படுறவங்கங்க. இப்போ வந்து இருக்கிற சூழ்நிலையில நம்ம கஷ்டப்படுறோம். நம்ம கஷ்டப்படுற அமௌண்ட்டை வந்து நீ வந்து ஒன்றுமே சொல்லாமல் நீ பாட்டுக்கு அமுக்களி மாதிரி அமுக்கிக்கிட்டாரு. அமுக்களி தான் அவர், அமுக்கிக்கிட்டாரு. இந்த வீடியோ பார்த்தா கூட பார்க்கட்டும், அவர் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து நான் பேசியே போடுறேன். புரியுதுங்களா? தப்புங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. புரியுதா? அதாவது நம்ம பேசக்கூடாது, நம்ம இருந்துட்டோம் அந்த வீட்டில், நம்ம வந்து சில்லியாக அந்த பத்தாயிரம் ரூபாய் காசு அவங்களுக்கு வந்து காசு வேணும்னா அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. புரியுதுங்களா? நம்ம வந்து அந்த மாதிரி கிடையாது. இன்ன வரைக்குங்க நான் வீடு காலி பண்ணி ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. நான் கேட்டதுக்கு வந்து அவர் வந்து சொல்கிறேன் சொல்கிறேன் நான் பேமெண்ட் உங்களுக்கு போடுறேன் அப்படின்னாரு. ரெண்டு மாதம் ஆகி கூட இன்னும் வந்து அவர் கரை கரெக்டான நல்ல மனுஷனாக இருக்கிறவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கரெக்டாக பேசுவாங்க, கரெக்டாக வந்து என்ன இருக்குதோ அதை கொடுத்து அனுப்புவாங்க. இவர் வந்து நல்ல மனுஷன்லாம் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. நான் எவ்வளோ வீடு இருந்திருக்கேங்க, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நான் பார்த்ததே இல்லை. காசுக்காக அலையிற கூட்டம் அப்படி தான் நான் சொல்லுவேன். காசுக்காக அலையிற கூட்டங்கள் இவங்கெல்லாம். இப்படி தான் வந்து எல்லாரையும் ஏமாற்றி ஏமாற்றி தான் வந்து பெரிய பெரிய வீடாக கட்டி வச்சுக்கிட்டாங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். அதில் வேற அவர் சொன்னது, உங்கள் காசை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் பெரிய ஆளாக போகிறோமா அப்படின்னாங்க. எங்கள் காசை வச்சு நீங்கள் பெரிய பெரிய ஆள் ஆகலைல்ல, அப்போ எங்கள் பணத்தை கொடுக்க வேண்டியதானே, அது ஏன் கொடுக்க மனசு வரல அப்படி தான் நான் சொல்லுவேன். விட்டு தள்ளுங்க. இன்னொரு நாளைக்கு வந்து வாடகை வீடு அலப்பறைகளில் வந்து இதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம பேசலாம்.
கஷ்டத்தில் இருக்கும்போது தாங்க வந்து நமக்கு வந்து அந்த மனிதர்களை பற்றி தெரிய வருது. ஒவ்வொரு மனுஷங்களும் எப்படிலாம் இருக்கிறாங்க, இந்த பணங்கிற விஷயத்துக்காக இவ்வளோ கேவலமாக இருக்கிறாங்களே அப்படின்னுட்டு அப்படிலாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. அப்படியே அவங்களுடைய தரத்தையே தாழ்த்திக்கிறாங்க. அந்த பணத்துக்காக அவங்களுடைய தரத்தையே தாழ்த்திக்கிறாங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். இருந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேங்க, அவ்வளோதான். வேலையால் தாங்க எனக்கு வந்து வீடியோஸ் பண்ண முடியல. ட்ரை பண்ணுறேன், டெய்லி ஒன் ஹவர் லைவ் போடணுன்னு பார்க்குறேன். குக்கிங் வீடியோ இப்போதைக்கு போட முடியாதுங்க எனக்கு. வெயில் காலம் வந்துடுச்சு. ஏதாவது ஒரு ப்ராடக்ட், ஏதாவது ஒரு ப்ராடக்டாவது எல்லோரும் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு. வத்தல் ஏதாவது போடணுங்க. வத்தல் கிள்ளு வத்தலுக்கு வந்து அரிசி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை மிஷினில் அரைச்சிட்டு கிள்ளு வடகம் தான் போடணும். போட்டுட்டு நான் சொல்கிறேன். வெங்காய வடகம் போடுவேன். இது ரெண்டும் போட்டுட்டு நான் சொல்கிறேங்க. தேவைப்படுறவங்க நம்மள்ட்ட வாங்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வேலை நிறைய இருக்குது. இன்றைக்கி ரொம்ப பெயின், பாடி பெயின் ஓவராக இருக்குங்க. அப்படியே திரும்ப போய் படுத்து தூங்கிடணும் போல தான் இருக்குது. பாத்திரம் தேய்க்கணும், துணி துவைக்கணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம கடை போடணும். ஏன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த மாதம் வந்து இருபத்தி எட்டு தேதி தான். இஎம்ஐலாம் அப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்காட்டி இஎம்ஐ, வீட்டு வாடகை எல்லாமே வந்துடுது. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட்டு தான் ஆகணும் நம்ம, வேறு வழி கிடையாது. கடவுள் நம்மளையும் கண் திறந்து பார்ப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பார்ப்போம். அவ்வளோதாங்க, வேலை இருக்குது. நான் போய் பார்க்குறேன். முடிஞ்சாக்கா ஷார்ட்ஸ் போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க எனக்கு. என்னால் முடியல, உடம்பு நல்லா இல்லை. டைம் கிடைக்கும்போது வீடியோ போடுறேங்க. நான் கண்டிப்பாக டெய்லி ஒரு வீடியோ போடணுன்னு தான் நான் யோசிப்பேன். அட்லீஸ்ட் இனிமேட்டுக்கு நான் பேசியாவது ஏதாவது ஒரு வீடியோ போடுறேங்க. நான் ஏதாவது எனக்கு என்ன நான் இன்றைக்கி நான் என்ன பண்ணேன், என்ன வேலைகள்லாம் பார்த்தேன், அப்படியாவது நான் பேசி வீடியோ போடுறேன். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.